சிந்து தரையில படுத்திருக்கிறத பார்த்துட்டு சிவா ரொம்ப வருத்தப்படுறாங்க. வா சிந்து, நாம அந்த ரூமுக்கே போயிடலாம். அம்மாவை இங்கே படுக்க சொல்லலாம். இந்த நிலைமையில நீ எப்படி தரையில படுப்ப அப்படின்னு சொல்லிட்டு சிவா சிந்துவை கூப்பிடுறாங்க. இல்லை டாக்டரே, எனக்கு இங்கே தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொன்னதும் சிவா இருந்துக்கிட்டு, ஏன் இன்னும் என்கிட்ட இருந்து உண்மையெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்க? இது எங்கள் அம்மா தான் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும் சிந்து. எங்கள் அம்மா உன் மேலே உள்ள கோவத்தில் இப்படிலாம் பண்ணுறாங்க. ஆனால் எதுக்காக சிந்து எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்க, எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, இல்லை டாக்டரே, யாரும் என்ன எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. இன்னொரு உண்மையும் எனக்கு தெரியும் சிந்து, ஆனால் நீ அதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட. எங்கள் அம்மா மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது உன் தங்கச்சி பைரவி தானே, அது எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. ஆனால் அதை ஏன் உன் மேலே பழிய தூக்கி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. இல்லை டாக்டரே, நான் தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. இல்லை, இப்போ தான் அந்த எஸ்பி என்கிட்ட சொன்னார், என்ன பைரவி தான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ உன் மேலே பழி தூக்கி போட்டுக்கிட்ட, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்ன, நான் அவ்வளோ தூரம் கேட்டோம் என்கிட்டயே நீ சொல்லலை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. பைரவி ஏதோ என் மேலே உள்ள அக்கறைனால இப்படி பண்ணிட்டா டாக்டரே, அவளை எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சி- சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு சிந்து கிட்ட, உண்மையாவே நீ ஐஸ்வர்யாவை அடிச்சியா சிந்து அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சிந்து, அச்சோ நம்ம உண்மையை சொன்னோன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா, ஆமாம் கிளாஸை கீழே போட்டதுனால அடித்தேன், அதை பார்த்துட்டு அத்தையால் சும்மா இருக்க முடியல, என்ன இருந்தாலும் அவங்க பொண்ணை அடிச்சா அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும்ல, அதனால தான் அதை தாங்காமல் என்ன அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அவங்க மகாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இன்னும் சிந்து ஏதோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கா, ஐஸ்வர்யா போய் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா நினைக்கிறாங்க. உடனே சிவா இருந்துட்டு, சாரி சிந்து, உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டேன், இதுக்காகவே உன்னை வெறுத்து ஒதுக்குனேன், என்னை மன்னிச்சிடு சிந்து அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை டாக்டரே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன் எந்த உன் இடத்துல நான் இருந்தேன்னா இப்படி தான் இருந்திருப்பேன், என்னை மன்னிச்சிருக்கணும், நீ தான் மன்னிச்சிருக்கணும், உனக்கு துரோகம் பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சிந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் பக்கத்தில் அங்கேயே படுத்துக்கிறாங்க. என்ன டாக்டரே நீ எங்கே படுத்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் பக்கத்துல இருந்து உன்னை பார்த்துக்கணும்ல, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்துக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.